ஹே ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எழுபத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து வேர்ச்சொல். ஸோ வேர்ச்சொல்லில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? செத்தவன் அப்படின்னா செத்தவன் அப்படின்னா சா நெடில். அதுபோல் செய்கிறாள் அப்படின்னா செய். அதுபோல் சென்றவன் அப்படின்னா செல். சோர்வு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சோர். அதுபோல் தந்தான் அப்படின்னா தா நெடில். தந்த அப்படின்னா தா நெடில். தருவான் அப்படின்னா தா நெடில். தட்டுவான் அப்படின்னா தட்டு. தாண்டினான் அப்படின்னா தாண்டு. அதுபோல் தட்பம் அப்படின்னா தன்மை. ஸோ அப்போது என்னென்ன பார்த்துருக்கோம் திரும்ப ஒரு முறை பார்த்துடலாம். செத்தவன் அப்படின்னா சா நெடில். செய்கிறாள் அப்படின்னா செய். அதுபோல் சென்றவன் அப்படின்னா செல். அதுபோல் சோர்வு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சோர். தந்தான் அப்படின்னா தா நெடில். தந்த அப்படின்னா தா நெடில். தருவான் அப்படின்னா தா நெடில். அதுபோல் தட்டுவான் அப்படின்னா தட்டு. தாண்டினான் அப்படின்னா தாண்டு. தட்பம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தன்மை. தட்பம் அப்படின்னா தன்மை. ஸோ பிழை திருத்தம். ஃபஸ்ட்டு வந்து குதுவை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொதுவை. சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி. சாயங் சாயங்காலம் அப்படின்னா சாயுங்காலம். சிகப்பு அப்படின்னா சிவப்பு. சிலது சில. சிலவு அப்படின்னா செலவு. சுவற்றில் அப்படின்னா சுவரில். அதுபோல் சீக்காய் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிகைக்காய். சந்தனம் அப்படின்னா சந்தனம். சம்பந்தம் அப்படின்னா சம்பந்தம். சம்பந்தம். ஓகே, ஸோ அப்போ இந்த பிழை திருத்தம்னு ஒரு முறை பார்த்துடலாம். குதுவை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குதுவை. சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி. சாயங்காலம் அப்படின்னா சாயுங்காலம். சிகப்பு அப்படின்னா சிவப்பு. சிலது அப்படின்னா சில. சிலவு அப்படின்னா செலவு. சுவற்றில் அப்படின்னா சுவரில். சீக்காய் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிகைக்காய். சந்தனம் அப்படின்னா சந்தனம். சம்பந்தம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சம்பந்தம். ஸோ அடுத்தது பொருத்தமான நிறுத்தற் குறியீடு. பொருத்தமான நிறுத்தற் குறியீடில் ஃபஸ்ட்டு வந்து நெல், கம்பு, கேழ்வரகு போன்றவை தானியங்கள். ஸோ இதற்கான பதிலாக என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா நெல், கம்பு, கேழ்விறகு போன்றவை தானியங்கள். அதுபோல் அடுத்தது வெண்டைக்காய் உடலுக்கு நல்லது. ஸோ அதற்கான பதிலாக என்ன பார்க்குறோம்? வெண்டைக்காய் உடலுக்கு நல்லது. ஸோ நீங்கள் அந்த நிறுத்தற் குறியீடு கவனித்து பார்க்குறீங்கன்னு இருக்கேன். இந்த இடத்துல ஒன்று இருக்குது. அதுபோல் இந்த இடத்துல ஒரு புள்ளியும் ஒரு மேற்கோள் இரட்டை மேற்கோள் குறியீடும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுபோல் ஆக ஆகா பயிர் அழகா உள்ளது, அழகாக உள்ளதே. ஸோ அப்போ அதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? ஆகா ஒரு ஆச்சரியக்குறி. அதுக்கப்புறம் பயிர் அழகாக உள்ளதே இன்னொரு ஆச்சரியக்குறி. அதுபோல் அடுத்ததில் அட பாவமே அப்படின்னா நாம் எத்தனை தான் சாப்பிடுது? அதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? அட பாவமே அப்படின்னா நாம் எதைத்தான் சாப்பிடுவது? எத்தனை தான் இல்லை, எதைத்தான் இல்லையா? ஸோ அப்போது எதைத்தான் சாப்பிடுவது. போல் நான் என்ன வேலை செய்ய வேண்டும்? ஸோ அதற்கு என்ன சொல்கிறோம்? நான் என்ன வேலை செய்ய வேண்டும் கேள்விக்குறி. ஆகா என்ன சுகம் தெரியுமா? ஸோ அதற்கு என்ன சொல்கிறோம்? ஆகா ஒரு ஆச்சரியக்குறி, என்ன சுகம் தெரியுமா ஒரு கேள்விக்குறி. போல் ஒன்றுமில்லை என்றால் கழுத்தில் எப்படி பட்டை ஏற்பட்டது? ஒன்றுமில்லை என்றால் கமா, அதுக்கப்புறம் கழுத்தில் எப்படி பட்டை ஏற்பட்டது கேள்விக்குறி. என்ன கட்டி போடுகிறார்களா? ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? என்ன கமா கட்டி போடுகிறார்களா ஆச்சரியக்குறி.
அதுபோல் நம் விருப்பம் போல போக முடியாது, அது என்ன பிரமாதம். நம் விருப்பம் போல போக முடியாது ஒரு புள்ளி. அதுக்கப்புறம் அது என்ன பிரமாதம் ஒரு கேள்விக்குறி. அதுபோல் அடுத்து தமிழை அதன் வழிமொழியாகிய தெலுங்கு தெலுங்கு தமிழை அதன் வழிமொழியாகிய தெலுங்கு, கன்னட, மலையாள துளுவங்களோடு அடங்கி உன்னாட்டு மொழிகள் என வகைப்படுத்தினர் சிலர். ஸோ அப்போ தமிழை அதன் வழிமொழியாகிய தெலுங்கு ஒரு கமா, கன்னடம் ஒரு த கமா, மலையாள கமா, அடுத்து துளுவங்களோடு அடங்கி, அதுக்கடுத்து ஒரு மேற்குறியீடு கொடுத்துருக்கோம். அதில் உன்னாட்டு மொழிகள், அப்புறம் அந்த மேற்குறியீடு க்ளோஸ் பண்ணியிருக்கோம் என வகைப்படுத்தினர் சிலர் ஒரு புள்ளி. ஸோ அடுத்த டாபிக் வந்து கலை சொற்கள். அதில் என்ன சொல்கிறோம்? சோசியல் ரிலேஷனல் பார்ட்னர்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சமூக உறவு கோலம். சோர்ஸ் புக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மூலநூல் அல்லது வளநூல். ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அமைப்பியம். சர்ஃபேஸ் லெவல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மேற்பரப்பு மட்டம். சென்னட் சின்டாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தொடர் இலக்கண கூறுகள். அதுபோல் டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா இலக்கு மொழி. டெக்னிக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நுண்முறை. அதுபோல் ட்ரெடிஷ்னல் மாடல் அப்படின்னா மரபு வழி மாதிரியுரு. அதுபோல் ஆர்ட் எடிட்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கலைப்பகுதி ஆசிரியர். அதுபோல் ஆங்கர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நெறியாளர். ஸோ அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். ஸோ அப்போ இதில் என்னென்ன சொல்லியிருக்கோம்? சோசியல் ரிலேஷனல் பார்ட்னர் சமூக உறவு கோலம். சோர்ஸ் புக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மூலநூல் அல்லது வளநூல். ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னா அமைப்பியம். சர்ஃபேஸ் லெவல் அப்படின்னா மேற்பரப்பு மட்டம். அதுபோல் சின்டாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா தொடர் இலக்கண கூறுகள். டார்கெட் லாங்குவேஜ் இலக்கு மொழி. டெக்னிக் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நுண்முறை. அதுபோல் ட்ரெடிஷ்னல் மாடல் அப்படின்னா மரபு வழி மாதிரியுரு. அதுபோல் ஆர்ட் எடிட்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நெறியாளர். சரி, அதுபோல் அடுத்தது சொலவடைகளும் அதன் பொருள்களும். இதை நான் ஆன்சர் மறைச்சி வைக்கல, அப்படியே படிச்சிடுறேன், முழுமையாக கவனிச்சிருங்க. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை. ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? பாம்பும் கீரியும் ஜென்ம பகை போல சண்டையிட்டு கொண்டன. பாம்பும் கீரியும் ஜென்ம பகை போல சண்டையிட்டு கொண்டன. அடுத்து புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமோ? ஸோ அதற்கு என்ன சொல்கிறோம்? என்னதான் தம்பி உதவி செய்தாலும் அண்ணன் தான் கொண்ட பிடிவாதத்தால் தம்பியிடம் பேசாமல் இருந்தான். ஸோ அதுபோல் அடுத்து குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். அப்போ அதற்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுக்குறோம்? மிதிவண்டி வாங்க பணமில்லை, விமானம் வாங்க போறாராம் என்று ராமு கேலியாக கதிரிடம் கேட்டான். ஸோ அடுத்து சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? ஸோ அதற்கு என்ன பொருள் கொடுக்குறோம்? கற்பனையிலே வாழ்வது வாழ்க்கைக்கு உதவாது. அடுத்து என்ன சொல்கிறோம்? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? ஸோ அப்போ அதற்கு என்ன விளக்கம் கொடுக்குறோம்? பணம் இருப்பவன் வேலை இல்லாமல் இருக்கலாம், ஏழ்மையில் இருப் ஏழ்மை இருப்பவன் நீ வேலை இல்லாமல் இருக்கலாமா என்று கதிரவனின் அப்பா கடிந்து கொண்டார்.
அடுத்து ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஸோ அப்போ அதற்கு என்ன சொல்கிறோம்? மாணவன் செய்த ஒரு தவறினால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு அவ பெயர் வந்தது. அதுபோல் கையை ஊதித்தான் ஊனித்தான் கரணம் போட முடியும். ஸோ அப்போ அதற்கு என்ன சொல்கிறோம்? தந்தையை இழந்த மாணிக்கம் கடுமையாக உழைத்து பணக்காரன் ஆனான். காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும். ஸோ அப்போ அதற்கு என்ன பொருள் கொடுக்குறோம்? உழைப்பவருக்கு உழைப்பவருக்குத்தான் பணத்தின் அருமை தெரியும் என்று ஆசிரியர் மாணவர்களிடம் அறிவுரை கூறினார். ஸோ அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? இருப்பவனுக்கு புளி புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். ஸோ அப்போ இதற்கு என்ன பொருள் கொடுக்குறோம்? பணம் இருப்பவன் தொழில் செய்யாமல் தன் பசியாற்ற முடியும். பணம் இல்லாதவன் தொழில் செய்தால் மட்டுமே பசியாற்ற முடியும் என்று கோகுலின் தாத்தா அறிவுரை கூறினார். ஸோ நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். ஸோ இதற்கு விளக்கம் என்ன விளக்கம் என்ன கொடுக்குறோம்? விக்னேஷ் வேலை தேடி ஒவ்வொரு நிறுவனமாக அலைந்தான். சரி, ஸோ அதை நீங்கள் ஒரு முறை படித்து பாருங்கள், நல்லா காது கொடுத்து கேளுங்க, என்னன்னு புரிஞ்சிக்கலாம். அடுத்த டாபிக் போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். ஆயாசம் அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா களைப்பு மற்றும் சோர்வு. களைப்பு மற்றும் சோர்வு. அதுபோல் அடுத்து ஆயுசு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆயுள் அல்லது வாழ்நாள். அதுபோல் ஆயுத பூஜை அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா கருவி பூசை பூசனை. அதுபோல் ஆயுதம் அப்படின்னா படைக்கலம் அல்லது கருவி. ஆயுர்வேதம் அப்படின்னா ஆயுள் மறை அல்லது ஆயுள் நல மருத்துவம். ஆரம்பம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தொடக்கம். ஆராதனை அப்படின்னா பூசனை அல்லது வழிபாடு அல்லது படையல். ஆரோக்கியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நோயின்மை அல்லது நலம். அதுபோல் ஆலயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கோயில் அல்லது தங்குமிடம். ஆலோசனை அப்படின்னா சிந்தனை. சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், சரியா கவனிங்க. ஸோ ஃபஸ்ட் என்னது? ஆயாசம் அப்படின்னா களைப்பு அல்லது சோர்வு. ஆயுசு அப்படின்னா ஆயுள் அல்லது வாழ்நாள். ஆயுத பூஜை கருவி பூசனை. ஆயுதம் அப்படின்னா படைக்கலம் அல்லது கருவி. ஆயுர்வேதம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆயுள் மறை அல்லது ஆயுள் நல மருத்துவம். ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம். ஆராதனை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பூசனை, வழிபாடு அல்லது படையல். அதுபோல் ஆரோக்கியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நோயின்மை அல்லது நலம். ஆலயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கோயில் அல்லது தங்குமிடம். அதுபோல் ஆலோசனை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிந்தனை. சரி, அடுத்ததில் திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ அப்போ கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஓர் அரசு தண்டனைக்குள்ளாக்குவது எதை போன்றது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, ஸோ பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். அடுத்தது உலகில் உள்ள பை உயிர்கள் வாழ்வதற்கு டேஷ் தேவைப்படுகிறது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அதற்கு என்ன பதில் சொல்கிறோம்? மழை. அப்போ அதற்கு மழை தேவைப்படுகிறது. அடுத்து ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு தேவைப்படுவது எது என வள்ளுவர் கூறுவது அப்படின்னா அது வந்து நல்லாட்சி. அதுபோல் ஓர் அரசின் டேஷ் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அடிப்படையாக ஒரு அரசின் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும் டேஷ் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா செங்கோன்மை. அதுபோல் குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலம் போற்றி நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார். நானிலம் போற்றி நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்து பருவகாலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பாக வள்ளுவர் எவற்றை கூறுகிறார் அப்படின்னா நீதி வலுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருப்பது. அதுபோல் ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது என வள்ளுவர் கூறுவது எதை அப்படின்னா குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல். அதுபோல் அடுத்து நீதி வலுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த அரசை நீதி காப்பாற்றும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தாழ்ந்த நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்து விடும் என வள்ளுவர் கூறுவது எவற்றை அப்படின்னா ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகிற அரசு. சொற்பொருள் கொடுத்துருக்கோம் கடைசி கேள்வியா. நண்பு அப்படின்னா நட்பினை, நயம் இல அப்படின்னா தீமை கலை, தீமை கலை. ஸோ அப்போது திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்து நம்ம பார்த்தோம். அதை இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிடலாம். கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது எதை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார். பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுகிறது என வள்ளுவர் கூறுகிறார். ஒரு நாட்டில் குடிமக்கள் வாழ்வதற்கு தேவைப்படுவது எது என வள்ளுவர் கூறுகிறார்? நல்லாட்சி. ஒரு அரசின் செங்கோன்மை அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும் என வள்ளுவர் கூறுகிறார். குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலம் போற்றி நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார். பருவகாலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பாக வள்ளுவர் எவற்றை கூறுகிறார்? நீதி வலுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருப்பது. ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது என வள்ளுவர் கூறுவது எதை அப்படின்னா குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல். போல் அடுத்து நீதி வலுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை நீதி காப்பாற்றும் என வள்ளுவர் கூறுகிறார். தாழ்ந்த நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்து விடும் என வள்ளுவர் கூறுவது எவற்றை அப்படின்னா ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகிற அரசு. சொற்பொருள் சொல்லியிருந்தோம். நண்பு அப்படின்னா நட்பினை, நயம் இல்லை அப்படின்னா தீமைகளை. ஸோ அப்போது இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம வந்து நூறு நாள் எழுபது கேள்விகள் பார்க்குறது தான் டார்கெட்டாக வச்சுருக்கோம். ஸோ அப்போ இந்த ஏழாயிரம் கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ருபீஸ் செவன் டபுள் நைன் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு செவன் டபுள் நைன் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அதற்கான ரிசிப்ட் ஆர் பேமெண்ட் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த அந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து படிங்க. தொடர்ந்து படிக்கிறது தவிர்த்து வெற்றிக்கும் தொடர்ச்சியான உழைப்பை தவிர்த்து வெற்றிக்கு வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. அதனால் தொடர்ந்து உழைங்க, தொடர்ந்து படிங்க. வேறொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.